Ithayakkani விஜயனின் வணக்கம். ஆகஸ்ட் மாத இதயக்கனி ஆகஸ்ட் மாத இதயக்கனியில் வந்து உள்ள கேள்வி பதில், அதாவது ஒவ்வொரு மாதம் கேள்வி பதில் இந்த பத்திரிகையினுடைய பெரிய பலம். அண்மையில் மறைந்த சரோஜாதேவி உட்பட சத்யராஜ், பொன்வண்ணன், பாண்டியராஜன் இப்படி திரைப்பிரபலங்கள் மட்டுமின்றி அரசியல் உலகத்திலும் உள்ளவர்களும் எல்லா எல்லா தரப்பு வாசகர்களும் கேள்வி பதிலுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரசிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது நமக்கு வந்து ஒரு பெரிய பெருமை. ஏன்னா எனக்கு படிச்சுட்டு அதாவது உத்தரகாண்டு, அதாவது ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முன்னாள் தலைமை நீதி நீதிபதியாக இருந்த கற்பக விநாயகம் அவர்கள் கற்பக விநாயகம் அவர்கள் இந்த கேள்வி பதிலை படிச்சுட்டு படிச்சுக்க சொல்வார், இது இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, இன்றைக்கி கூட சொன்னார், இன்றைக்கி கூட படிச்சுட்டு இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டினார். எப்போவுமே படிச்சுட்டு பாராட்டுவார். ஸோ இது மாதிரி அதாவது நம்மை விட பெரியவர்கள், வயதில் பெரியவர்கள், அனுபவத்தில் பெரியவர்கள், அவங்கெல்லாம் வந்து பாராட்டி சொல்லும்போது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, பெருமை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த ஃபீட்பேக் எனக்கு நல்லா வரும். இந்த மாதம் கேள்வி பதில எப்படிலாம் மற்றவங்க ரசித்தாங்களோ அதை வந்து நீங்களும் கவனிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். காசிமேடு ஆ சுந்தர் நாகர்கோயில் அவர் கேள்வி கேட்குறாரு, நடிகர் கமலஹாசன் எம்பி ஆனபின் அவரை சந்தித்தீர்களா? நான் பதில் நான் சொல்லியிருக்கேன். நான் ஏன் அவரை சந்திக்க வேண்டும்? அவரை எதிர்கொள்ள பயந்து கொண்டுதான் துணை ஜனாதிபதி தன்கர் பாராளுமன்ற கூட்டத்தை தவிர்க்க பதவியை ராஜினாமா செய்து விட்டாரா அப்படின்னு சொல்லி நான் கிண்டலை கேட்டிருக்கேன். அடுத்து கொட்டில்பாடி மரிய ஜார்ஜ் குளச்சல் கேட்டிருக்காரு கேள்வி, எதன் அடிப்படையில் இந்த நான்கு வருடங்களுக்குள் நாலரை லட்சம் கோடியை தமிழக அரசுக்கு உலக வங்கி கடனாக கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டை அடிமை சாசனமாக எழுதி வாங்கத்தான் போலும் அப்படிங்கிற மாதிரி நான் பதில் சொல்லியிருக்கேன். அப்புறம் வெங்கடாசலம் பழனி, வீடுதோறும் ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்ய போவதாக அரசு அறிவித்துள்ளதே அப்படின்னு கேட்டிருக்கார். பதில் சொல்லியிருக்கேன். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ வைக்க வழி செய்ய தோன்றாமல் குளறுபடிகளை பெருக்கிக் கொண்டே போவதுதான் இன்றைய திமுக அரசின் தலையாய பணிகளில் ஒன்றாக இருக்கிறது. தமிழக மக்களின் பாவத்தின் சம்பளம் இது. தமிழக மக்களுடைய பாவத்தின் சம்பளம் இது. ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்களே, அந்த பாவத்துக்கு தண்டனை தான் அது.
அப்புறம் இன்னொன்று, கதிர்வேல் கோவை இருபத்தொம்போது அவர் சொல்லி கேட்டிருக்காரு. இன்னும் ஒரு வருடம் மக்களை வாட்டி வதைக்காமல் இருக்க திமுக ஆட்சியை மத்திய அரசு கலைக்கலாமே, ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்கார். பதில் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலை இராணுவத்தின் துணை கொண்டு நடத்தும் வேலையை செய்தாலே போதும். அதற்கு நீதிமன்றம் குறுக்கிடம் நீதிமன்றம் குறுக்கிடாமல் இருக்க வேண்டும் அப்படி சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு வழி இருக்குது, ஆனாலும் இப்படி ஒரு சிக்கலும் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கேன். அடுத்து பி பொன்ராஜ், தாசரிப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பணத்தை கொண்டு வெற்றி பெற திமுகவின் திட்டமும் நம்பிக்கையும் சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன் பதில், தமிழக மக்களின் பலவீனம் அவர்களது திடமான நம்பிக்கை. அதாவது ஓட்டுக்கு பணம் வாங்குகிற அந்த ஒரு விஷயம் வந்து மக்கள் வாங்குவாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறது அவங்களோட திடமான நம்பிக்கை அப்படிங்கிறது தான் இது. புவனகிரியிலேருந்து குணசேகரன் கேட்டிருக்காரு, அவர் வழக்கறிஞர். கேள்வி, பாமகவில் தந்தை தனையன் மோதல், அதாவது ராமதாஸ் அன்புமணி மோதல் ஆசிரியரின் பார்வையில் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. பதில் சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு அது அக்கப்போர், இன்னொரு கோணத்தில் கட்சியை பலப்படுத்தும் நாடகமாக கூட இருக்கலாம். அதாவது இப்படி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம், சண்டை போட்டு கட்சியை இன்னும் டெவலப் பண்ணலாம், ரெண்டு பக்கமும் டெவலப் பண்ணால் வந்து பெருசாகும்ல அப்படிங்கிற கணக்கு கூட இருக்கலாம். அரசியல் கணக்கில் அது ஒரு கணக்கு. இது இந்த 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 கோணத்தில் பதில் சொன்னது இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஆனந்தி பழனி கேள்வி, தமிழ் படத்திற்கு ஆங்கிலத்தில் தலைப்பு வைக்கிறார்களே, இதை தடை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அது ஓடிடியில் படங்களை வெளியிடுவதற்காக ஆங்கில தலைப்புக்கு மாறிய தமிழ் சினிமாவின் புதிய வியாதி. ஓடிடியில் படம் போடணும்னா ஒரு இங்கிலீஷ் தலைப்பு இருந்தால் தான் வந்து உலகமெல்லாம் போய் சேரும் அப்படிங்கிறத வந்து ஓடிடியினுடைய ஒரு ஒரு பாலிசியாக பிரின்சிபலாக வச்சுருக்காங்க, ஒரு உத்தரவாக கூட வச்சுருக்காங்க. வேறு வழி இல்லாமல் எல்லாமே ஆங்கில தலைப்பில் படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து உபதலைப்பு தமிழில் கொடுக்கலாம். அதாவது உபதலைப்பு கொடுத்து தமிழில் உபதலைப்பு கொடுத்து அந்த படங்களை வெளியிடலாம் அப்படிங்கிறது நம்ம யோசனை. உலகநாதன் பழனி அவர் கேட்டிருக்காரு, செல்வி ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அண்ணாவின் நூல்களை நாட்டுடைமையாக்கினாரே, அதற்கு எவ்வளவு தொகை தரப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அன்றைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் தந்தார்கள். அதற்கு அண்ணா அவர்களின் மனைவி திருமதி ராணி அண்ணாவை நான், அதாவது ithayakkani vijayan, அன்னைக்கு விஜயன் தான், இப்போ தான் ithayakkani vijayan, நான் பேட்டி கண்டு தேவி வார இதழில் வெளிவந்தது. வெளிவந்து அது அது புதன்கிழமை வெளிவந்தது. வெளிவந்த மறுநாள் வியாழக்கிழமை முதல்வர் முதல்வர் ஜெயலலிதா வந்து அண்ணாவின் குடும்பத்திற்கு இந்த உதவியை வந்து வெளிப்படுத்தினாங்க, அறிவித்தாங்க. அது மாதிரி அண்ணாவின் நூல்கள் நாட்டுடைமையாக்குறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க வியாழக்கிழமை. புதன்கிழமை தேவி வந்தது, வியாழக்கிழமை அறிவிப்பு வந்துச்சு. ஸோ இது நம்மளால் தான் நடந்ததுன்னு அப்படி சொல்ல முடியாது, ஆனாலும் அன்று நடந்தது. என் கிருஷ்ணமூர்த்தி திருவண்ணாமலையிலிருந்து கேட்டிருக்காங்க கேள்வி, அதிமுகவுக்கு இனி அமித்ஷா முன்னேற்ற கழகம் என்று பெயர் சூட்டலாம் என்று கிண்டலாக கி வீரமணி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஆமாம், திராவிட கழகத்திற்கும் வீரமணி கழகம் என்று சூட்டினாலும் நன்றாகத்தான் இருக்கும். ஏன்னா திகாவில் அவரும் பணமும் தான் இருக்கிறது. தி திகாவில் வந்து பணமும் வீரமணி தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது அந்த பதில். சரஸ்வதி ஸ்ரீவில்லிபுத்தூர் கேள்வி, குட் பேட் அக்லி என்றவுடன் உங்கள் நினைவுக்கு வருவது எது? அதாவது சினிமா தலைப்பை மையமாக வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். குட் பேட் அப்படிங்கிறனா எம்ஜிஆர் ஜெயலலிதா. அதற்கப்புறம் நான் சொல்வது அக்லி, இன்றைய அரசியலை பற்றி. இன்றைய அரசியல் அக்லியாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எஸ் கதிரேசன் பேரணாம்பட்டிலேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வி, ஆந்திராவில் விஜயநகரம் அருகே கொள்ளையடித்த வீட்டிலேயே தூங்கிய திருடன் பற்றி அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். நம்ம நாட்டில் இந்த உலகில் மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்துவிட்டு நமக்கே துரோகம் செய்யும் அரசியல்வாதிகளுக்கு இவர் மேல் அல்லவா அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கேன். காரைக்குடி கோட்டையூர்லேருந்து அழ சோழமலை கேட்டிருக்கார் கேள்வி, சிவனோட ஆட்டத்தை பார்த்திருப்பீர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னோட ஆட்டத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறார்கள் பார்க்க போகிறீர்கள் என்று சீமான் கூறுகிறாரே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் பதில் சொல்லியிருக்கேன். என்னதான் ஆடப்போகிறார் என்று பார்க்க காத்திருப்போமே அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆர் ரவி பழனி, ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்கினால் அரசியலில் தாக்கு பிடிப்பாரா? அதை ஓபிஎஸ்ஸை பற்றி கேட்குறாரு. இனிமேல் அவர் என்ன செய்து ஆகப் போவது என்ன அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு நான்கு ஐந்து பேர் கேட்டிருக்காங்க. அதாவது மடத்துக்குளம் சிவலிங்கம், காங்கேயம் ரவிக்குமார், வசந்தகுமார் அவினாசி, காஜாமதேன் பழனி கேள்வி கேட்டிருக்காரு. திமுககாரர் ஒருவர் பாலியல் வழக்கில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்டது முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? போலீஸுக்கு தெரியாத குற்றவாளிகள் இருக்க முடியாது. நான் சொல்லியிருக்கேன், பதில் சொல்லியிருக்கேன். அதுபோல் திமுகவில் இருக்கும் அத்துமீறல்காரர்கள் அதன் தலைவருக்கு தெரியாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.